என்ன மாப்பிள்ளை, கல்யாணத்துக்கெல்லாம் ஓகே சொல்லிட்ட போல இருக்கு. தற்காப்பு கலையெல்லாம் கற்று வச்சுக்கிட்டியா?
கற்றுக்கிட்டு மாப்பிள்ள.
கற்றுக்கிட்டியா? எங்க என்னென்ன கற்று வச்சிருக்க சொல்லு பார்ப்போம்.
பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வர்றது, பொண்டாட்டி அடிச்சா துண்டை காணும் துணியை கண்ணு ஓடுறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை மதிச்சிட்டி நம்ம அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளியே போய் சம்பாரிச்சு சொந்த காலில் நிற்கிறேன்னு வீராபதேசம்லாம் பேசிட்டு வீட்டை விட்டு வெளில போனோம். இப்போ முடியாமல் திரும்ப வந்திருக்கோம். வீட்டுக்குள்ளே சேர்த்துக்குவாங்களா மாட்டாங்களா? பாஸ்.
டேய், இங்கே என்னடா வேலை உனக்கு? போடா, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை.
என்ன பாஸ்?
என்ன நொன்னா பாஸ், போடா.
ஆடச்ச, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் ஆப்ப சீவி எனக்கு நானே வச்சுக்கிட்டேனே. ச்சே, இவ்வளோ அழகாக பிறந்து சொல்லிச்சிட்டேடி. உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை இங்கெல்லாம் இருக்க மாட்டான், அசலூரில் தான் இருப்பான். எவ்வளோ அழகாக இருக்க. என் கண்ணு எனக்கு பொற்றம் போட்டிருக்கே. ஏன் இன்னும் நம்மளை தேடி வராமல் இருக்கான்? ஒருவேளை அட்ரஸை தெரியாமல் இருக்குமோ?
உலக அழகி நான் தான்.
டே ஓனர் தம்பியா, ஓடாங்க.
என்ன தலை?
எனக்கு முதுகு அம்மி கொடு.
எங்கே தலை? இங்கேயா?
ஆமாம் ஆமாம், அங்கே தான்.
எப்படி அமுக்கணும்?
நல்ல மசாஜ் பண்ணுற மாதிரி அம்மி கொடு. டேய், எங்கடா போகிற?
கொஞ்சம் இரு தலை, வரேன் தலை.
சீக்கிரம் வாடா, டைம் ஆகுதுல.
ஓகே தலை, ஓகே தலை. தலை வேகமாக அமுக்குவா மெதுவாக அமுக்குவா?
நல்லா வேகமாக அமுக்குடா. ஆஹா, சுகமாக இருக்குடா. அவ்வளோதான் அவ்வளோதான். என்னடா பொறுமையாக ஓட்டுற, வேகமாக ஓட்டுறா.
ஐயையோ ஆனந்தமே.
பாரு, குடிக்கார நாய் குடிச்சுட்டு வந்து என்ன அக்கப்புறம் பண்ணிட்டு இருக்கான்னு. மச்சா, என்ன மச்சா தலைகீழ உட்காந்துருக்க? யார் நானு? குடிச்சுட்டு இவன் தலைகீழ படுத்துக்கிட்டு என்ன தலைகீழ உட்காந்துருக்கான்னு சொல்றான் பாரு, மடப்பைய.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
ஏங்க பிடிச்சிடுவீங்களா?
அடி, நான் குறி வச்சா யாரோ உழணும். கொஞ்சம் இரு, இங்கே தான் வருது. ஆஹா, குறி வச்சுட்டேன்டி. இப்போ பாரு எப்படி பிடிக்கிறேன்னு.
ம்
வந்துரு வந்துரு. ஆடச்சா, ஓடிடுச்சே.
ம் கைக்கு வந்ததை விட்டு ஓட்டியா? இதில் டைலாக்கு வர டைலாக்கு.
இப்போ எப்படி தப்பிக்கிற மாதிரியா? அம்மாடி, என்ன சந்தை சுருக்கிட்டியா?
டேய், சந்தெல்லாம் அப்படியே தாண்டா இருக்கு, நீ தான் பெருத்துட்ட.
அப்படியா? சரி, நான் வீட்டுக்குள்ளே போயிடுறேன்.
டேய் டேய் டேய், உன்னை சாப்பிட்றதுக்கு எனக்கு மூடு இல்லை, நீ போ.
யோ, என்னையா சொல்ற?
நிஜமா தான்டா, போடா.
யோ, போயிடுவியா?
போடா.
நிஜமா போயிடுவேன்.
அட போடா.
அப்ப சரி, எஸ்கேப்.
மாமா எங்கே போறீங்க? என்ன மாமா என் மேலே கோச்சிக்கிட்டீங்களா? அட போகாதீங்க, நில்லுங்க. இப்போ என்ன மொத்தம் தானே கொடுக்கணும், இந்தாங்க. பாத்தியா மாப்பிள்ள, இதுக்கு மேலே நம்ம உயிரோட இருக்கணும். திருப்புடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
மம்மி எனக்குள்ள நிறைய திறமை ஒளிஞ்சிருக்கு.
அப்படியா? எங்க அதில் ஒரு திறமையாக காட்டு பார்ப்போம்.
அதான் சொன்னனே ஒளிஞ்சிருக்குன்னு, அதான் ஒன்றும் தெரிய மாட்டாங்க. ஐ சாப்பாடு வந்துருச்சு. என்னடா இது சாப்பாடு வைக்க சொன்னா முட்டையை வச்சிருக்கீங்க. சரி எதா இருந்தா என்ன சாப்பிடும். ஏய் என்ன ஓடுற அப்படியே கடிச்சு. ஆஹா எவனும் மேலே கை வைக்கிறான். முட்டையை ஆட்டையை போடுறதோட நம்ம சாப்பிட்றோம் தான். அம் அம் அம். ஏய் தொடாயிரா, முட்டை மேலே கையை வச்சா மொட்டை முண்டை தெரிச்சிடும் பார்த்துக்க. ஆஹா நீ ஆண்டவன் அள்ளி கொடுத்துருவான்டா. எத்தா தண்டி கொண்டு போய் ஒரு வாரம் வச்சுக்கோ. என்னடா உள்ளே போக முடியல. அடச்சே என்ன பண்ணலாம்? டேய் உசுரை கொடுத்து உன்னை பிடிச்சிருக்கடா, ஓடி தொலைஞ்சிடாதடா. ஒரு 2 செகண்ட் இங்கே ஏறா, நான் உள்ளே போய் கதவை மட்டும் திறந்துட்டு வந்துடுறேன். சரியா? நல்ல புள்ள இங்கே உக்காந்துருமா.
தப்பிச்சுட்டா எப்பா.
என்ன ஆளை காணும்? அடப்பாவி எவ்வளோ தூரம் சொல்லி ஓட்டானே. அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோம்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடி வரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருக்கோம்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்களே தூங்கலை, உனக்கு என்னடா தூக்கம்? ம்.
ஏய் குருவாயா, யோ ஓனரா, அவன்கிட்ட சொல்லி வையே, கண்ட நேரத்தில் கை நீட்டுறான். கடுப்பான நடக்கிறதே. யோ என்ன சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்க, சிரிச்சிட்டு இருக்க? அவனை விளக்குறதுக்கு முன்னாடி ஒன்றை முதல்ல விளக்கணுமையா. அச்சோ இப்போ இங்கே ஒளியணுமே. யோ நீங்க என்ன பண்ற? கொஞ்சம் நேரம் ஒளியணும். என் பொண்டாட்டி துரத்துறோம். அம்மா நீ எதுக்கு இங்கே ஒளிஞ்சிருக்க?
என் பொண்டாட்டியும் தோத்துறாடா.
உன் பொண்டாட்டியும் துரத்துறாளா? அது சரி, இப்போ பாரு என் பொண்டாட்டி என்னை தேடுவா போகிறோம். மாமா மாமா மொத்தம் கேட்டால் கொடுக்காம ஓட்டானே. யோ எங்கே இருக்க?
தேடி தேடி பார்க்கிறேன்.
அத்தா பார்த்தீங்களா இப்படி ஒத்தலை சாப்பிட்றீங்க? இங்கே கொஞ்சம் தள்ளுங்க, இல்லைன்னா உங்கள் பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிவிடுங்க. இந்தாங்க உங்களுக்கு இல்லாத்தா சாப்பிடுங்க.
ஆஹா யார் இவன் நம்மளே மாரியா இருக்கான். நம்ம உக்காந்தா அவனும் உட்காடுறான், நம்ம கண்ணை சிமிட்டினா அவனும் கண்ணை சிமிட்டுறான். யாரா இருக்கும்? ஒரு வேளை நம்மளை அடிக்கிறதுக்கு இந்த ஓனர் பாய் ஆள் செட் பண்ணியிருப்பானோ? இல்லையே, இந்த மூஞ்சில அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லையே.
டேய் மாப்பிள்ள நல்லா பார்த்துக்க, இதாண்டா கடல் கன்னி.
இது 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 கடல் கண்ணி இல்லடா, கடல் பண்ணி. இதை போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே, அடிச்சு வாங்கடா.
மங்கி மாமா, மங்கி மாமா, இந்தாங்க உங்கள் வாழை அங்கேயே விட்டு வந்துட்டீங்க, இந்தாங்க.
அட ஆமா, கொடா கொடா. ஏய் மயத்துக்கு இருக்குதாங்காட்டி இதை எங்கே விட்டுன்னு எனக்கும் தெரிய மாட்டுது, அதுக்கும் தெரிய மாட்டுது. தேங்க்ஸ்பா.
டேய் மச்சி வேகமாறா.
இந்த எடுத்துற மச்சி, இந்த இது பிடி. அச்சோ மச்சி கேமராடா.
அப்படியா? வந்துடுற மச்சி, வந்துரு வந்துரு.
வரவா? இரு இது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறேன்.
டேய் தம்பி, நான் சொன்னேனே பாத்தியா, நம்மள மாரியே இருக்கான் பாரு.
ஆமாண்ணே, நீங்கள் சொன்னது சரிதான், நம்மள மாதிரியா இருக்கான். இது எப்படி சாத்தியம்? எனக்கு என்னமோ நம்ம அப்பா மேலே தான் ஒரே டவுட்டாக இருக்கு. இன்னைக்கு எப்படியாவது என் புருஷனை போட்டு தள்ளிடணும் தான். வரானா? வரல வரல, மொத்தத்தையும் ஊத்துறான். நல்லா கலக்கி விட்றோம், அப்போ தான் கண்டுபிடிக்க முடியாது. Taste okay. இன்னைக்கு என் புருஷன் செத்தான் போச்சுறான். ஏன் ஓனரே, உன் பொண்டாட்டி பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்க சொன்னிச்சு.
கழுவி வைக்கலனா
விளக்கமாறு பீயின்னு சொன்னிச்சு. இந்த கருவப்பாய கைத்த நீட்டுவோன்னா நாங்கள் நக்கி சுத்தம் பண்ணி கொடுக்கணுமா? எத்தனை நாள் தான் இவனுக்கு பயந்துக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு கடிக்கிறவனு தான். ஆஹா, நல்ல நீங்கள் மொத்தத்தையும் முடிச்சிடண்டா.
டேய் டேய் டேய், என்னடா பண்ற? துற பண்ணா, டேய் துறப்படா. டேய் நீ விட்றா.
விட்ட மாட்டியா?
ஏ விட்றா.
விட்ட மாட்டியா? எனக்கு வேண்டிய குடியா.
டேய் சொன்னா கட்டுறா, எனக்கு கொஞ்சம் தான்டா இருக்கு, குறா.
விட்ட மாட்டியா? பாத்துக்க வேண்டிய. அச்சோ விழுந்துட்டியா? என்ன ஓனரம்மா இந்த பக்கம் போகுது? ஐயோ, என்ன ஓனர் இந்த பக்கம் போகிறான்? டேய் டேய், இங்கே வா. ஐயோ சரி, நம்ம ஓனர் அம்மா பக்கம் போ. அச்சோ, ஓனர் பக்கம் போகலன்னா ஓனர் கோச்சுக்கோனே, என்ன பண்ணுறது? போகலாமா வேணாமா? சரி, நம்ம ஓனர் கூட போய்க்கும். யோ பாஸ், நீலே வரேன். ஆஹா, அவசரப்பட்டுட்டுமே. ராத்திரி சோத்துக்கு ஓனர் அம்மா தானே போய் நிற்கணும். யோ ஓனரை, என்னால் உன் கூட வர முடியாதியா? ஓனர் அம்மா ப்ளீஸ், நான் உன் கூட வந்துடுறேன். இல்லைங்க.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் சொன்னா கேளு, எதா இருந்தாலும் என்னை அடிக்காம பேசு.
என்ன மச்சான் லைட்டாக அடிச்சுக்கிறேனே.
அடி
எப்போ அப்படியே உர்றா உர்றா.
டேய் வேணாண்டா.
என்ன ஆச்சாலும் கொஞ்சோண்டு கடிச்சுக்கிறேனே.
சொல்லிட்டே இருக்க. டேய் ஏன்டா தலையை உள்ளே விட்டுட்டு இருக்க? வெளில வாடா. உன்னை பார்க்கறதுக்கு இங்கே பாரு பொண்ணுங்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. வா வா வெளில வா.
ஆஹா, அப்படியே அப்படியே.
ஏன்டா வெளில வர மாட்ற? வாடா.
பாய் சொன்ன கேளுங்க பாய், நான் வெளில வந்தேன்னா பொண்ணுங்களா என் அழகை பார்த்து மங்கி வீந்துரும்.
உலக அழகி நான் தான்.
எப்போ பாரு என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வர்றது. நான் உனக்கு கிடைக்க மாட்டேன்டா.
அப்படின்னு எனக்கு கிடைக்காத நீ எவனுக்கும் கிடைக்க கூடாது. சாவடி.
டேய் அங்கே ஏன்டா ஏறி உக்காந்துட்ட?
பாய், நான் எங்க போய் ஏறினா அந்த நாக்கு தண்ணி என்னை துரத்திட்டு வந்தான், பயத்துல ஏறிக்கிட்டேன்.
சரிடா, அவன் தான் போயிட்டானே, கீழே இறங்கு.
இறங்க தெரியல பாய், பயமா இருக்கு பாய்.
என்.